கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலன் பவுல் எபேசியருக்கு நிருபம் எழுதும் பொழுது நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றா ஒன்பதாவது வார்த்தையிலே, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் சிலருடைய பேச்சுகளை நாம் கேட்கும்போது நமக்கு தெரியும், அவர்கள் நன்றாக பேசி கொண்டிருப்பார்கள், ஆனால் அதில் கூட சேர்த்து கெட்ட வார்த்தைகளையும் கூட சேர்த்து பேசுவார்கள். ஆனால் அது கர்த்தருக்கு அது பிரியமில்லாத காரியம் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அடுத்தவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக உள்ளவைகளாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் சிலவருடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திலே கத்தி எடுத்து குத்தினது போல பயங்கரமான வேதனைகள் வலிக்கிறத்தக்கதாக பேசி விடுவார்கள். கெட்ட வார்த்தைகளும் வேண்டாத அனாவசியமான வார்த்தைகளை பேசி விடுவார்கள். அப்படி ஒன்றும் பேசக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் அடுத்தவர்களுக்கு மன ஆறுதல் கொடுக்கிறவர்களாக கொடுக்கிறவைகளாக இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்தாய் சுவிசேஷத்தில் பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வார்த்தையிலே இப்படி சொல்லுகிறார், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நிசாரமாக நாம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு நாள் நியாய தீர்ப்பின் நாளிலே கணக்கு ஒப்பிக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அதனால் நம்முடைய வார்த்தைகள் சுருக்கமாகவும் அடுத்தவர்களுக்கு மன ஆறுதல் ஒடுக்கு கொடுக்கிறதுமாக இருக்க இருக்கட்டும். நம்முடைய வாயின் வார்த்தைகளினால் அடுத்தவர்கள் அழாமல் இருக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. நாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு நாள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்றுள்ள அந்த ஒரு ஞாபகத்தோடே நாம் பேச கர்த்தர் கிருபை அளிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற இந்த எங்கள் கர்த்தாவே, ஆண்டவரே, இந்த உலகத்திலே ஆண்டவரே நாங்கள் வாழ்கிற நாட்களிலே எங்களுடைய வாயின் வார்த்தைகள் சுருக்கமாகவும் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டதாகவும் இருக்க வேண்டும் என ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அடுத்தவர்களுக்கு மனநோவு உண்டாக்கும்படியாய் ஒரு சின்ன வார்த்தை கூட எங்களுடைய வாயிலிருந்து வராதபடி காத்துக்கொள்ளும். கழிந்த நாட்களில் அறிந்தோ அறியாதையோ எங்களுடைய வாயிலிருந்து வந்து போன ஆண்டவரே பாவமான வாக்குகள் அல்லன்னா மற்ற மனிதர்களை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகள் வந்ததுண்டானால் இந்த நாட்களில் எங்களோடு மன்னித்து ஆண்டவரே எங்களுடைய வார்த்தைகள் சுருக்கமாகவும் தேவனுக்கு பிரியமாகவும் பேசத்தக்கதான கிருபை கொடுங்க. ஆண்டவரே, உமது வருகை வரையிலும் நிலை நின்று ஜீவிக்க கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.